எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தரும். விஞ்ஞான ஆராய்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு வளர்ந்திருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த ஜோதிடத்தால் தான் முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை உச்சிஷ்ட கணபதி பிறந்த நட்சத்திரம், உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் புதனுடைய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சக ராசி ரிஷப லக்னத்தில் தானுங்க செப்டம்பர் மாதம் பிறக்கப்படுது. மாத தொடக்கத்தில் காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனத்தில் குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்தில் புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் 83 டிகிரியில் குரு பகவானும், காலச்சக்கரத்துக்கு நான்காவது பாவகத்தில் சுக்கிர பகவான், சுபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சாரம், குரு தட்சிணாமூர்த்தி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் 103 டிகிரியில் சுக்கிர பகவானும், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்தில், புதன் 122 டிகிரியில் 134 டிகிரியில் சூரியனும், 122 டிகிரி மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் புதனும், அதே ஐந்தாவது பாவகத்தில் கேது பகவான் பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்தில் 144 டிகிரியில், காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்தில் செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் 171 டிகிரியில் அஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதத்தில், காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகத்தில் தான் சந்திர பகவான், காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் 324 டிகிரியில் ராகு, காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் 335 டிகிரியில் சனி பகவான். எதுக்காக இந்த விவரமெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை கொண்டு தான் மாத பலன்.
அப்போது ஒவ்வொரு ராசிக்குண்டான துல்லியமான பலனை தானுங்க இந்த பதிவில் பிரமாதமாக, யாரும் சொல்லாத அளவுக்கு ஒரு புரிதலுடன் பிரமாதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க, உங்களுடைய சப்போர்ட்டு கொடுங்க. சரிங்களா? துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் துலா ராசிக்கு 10வது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வரக்கூடிய அற்புதமான மாதம். பொதுவாக சுக்கிரன் அப்படின்றவர் உங்களுக்கு ராசிநாதன். 10வது பாவகம்னா தொழில் ஸ்தானத்தில் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிராப்தம் என்னன்னா, சந்திரன் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் சூரியன் லாபஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடிய ஒரு பிராப்தம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே உண்டு. தொழில் ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில், தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு கேட்டை நட்சத்திரம் சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய சாரத்தில் துளாராசிக்கு 2வது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் தொழில் ஸ்தானாதிபதி உங்களுடைய வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய அந்த பணி சுமைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, மன அழுத்தம், வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் முழுமையாக சரியாகிறதுக்கான சந்தர்ப்பம். இந்த துளாராசியில் பிறந்தவங்க எந்த கோவிலுக்கு போனாலும் எனக்கு வீடு வேணும், காரு வேணும், எனக்கு சொத்து சுகம் வேணும் அப்படியெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வழிபட மாட்டீங்க. உழைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேனுங்க, என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருந்தால் போதுமானது, என் படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இருந்தால் போதுமானது, என் தலையில் என்ன எழுதியிருக்கோ எனக்கானது வந்தால் போதுமானது. இந்த மாதிரி நல்ல ஒரு அற்புதமான ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க தான் இந்த துளாராசியில் பிறந்தவங்க. உங்களுடைய மன அழுத்தம் நீங்க போகுது, பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாக போகுது. ரெண்டு விதத்தில் உங்களுக்கு நான் பலன் சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. உங்களுடைய ராசியாதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாருன்றது ஒரு புறம் இருக்க, துளாராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வா 13ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வராரு. சித்திரை நட்சத்திரம்ன்றது தன்வந்திரி கடவுள் அவதரிச்ச நட்சத்திரம், செவ்வாவுடைய சுய நட்சத்திரம், தனஸ்தானாதிபதியுடைய சுய நட்சத்திரத்தை தனஸ்தானாதிபதி உங்க ராசிக்கு வராரு. தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் துளாராசிக்கு 9வது பாவகம் பிதிருஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. உங்க ராசியில இருக்கக்கூடிய செவ்வாவை தனஸ்தானாதிபதியை பார்க்கிறார். தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவை உங்களுடைய ராசியில் இருக்கும் பொழுது குருவுடைய பார்வை அஞ்சாவது பார்வை. குரு ரெண்டு விதத்துல நல்லது பண்ண போறாரு. அஞ்சாவது பார்வையா உங்க ராசியை பார்க்கிறாரு, உங்க வீட்டுக்கு அஞ்சாவது பாவகத்தையும் பார்க்கிறாரு. பூர்வீகத்தில் இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்துவார், புத்திர பாக்கியத்தில் இருக்கிற அந்த தடைகளை நீக்குவார். தனஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியில வந்ததுனால சட்ட ரீதியா இருக்கிற சங்கடங்கள், வழக்கு பிரச்சனைகள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், வீடு வாசல் கட்டணை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, கிரகப்பிரவேசம் செய்ய முடியல, அரையும் குறையுமா நிற்கிது, இடம் வாங்கினேன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, இந்த மாதிரியான வழக்கு பிரச்சனை எல்லாமே துளாராசியில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் 13ஆம் தேதியிலிருந்து சரியாகிறதுக்குண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் தருது. நான் முதல்லயே சொன்னேனுங்க, எதிர்பார்ப்புகளுக்கு பஞ்சம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பு சரியாகிறதுக்குண்டான நேரம் வேணும் இல்லையா? சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக இருந்தால் தானேங்க போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போக முடியும். சந்தர்ப்பமும் சூழ்நிலை நேர காலங்கள் கெட்டு போச்சு, நம்ம என்னதான் மல்லு கட்டி நின்னாலும் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது இல்லையா? துளாராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான மிக சிறந்த ஒரு நேரம் இந்த நேரம். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி ஒரு ஆச்சரியம் இருக்குது, ஒரு அதிசயம் இருக்குது, பார்த்துக்கிடுங்க. உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியோட சேர்றார். லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் யார்? சூரியனுடன் சேர்றார். உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். சுக்கிரன் பார்வை, கேது பார்வை, புதன் பார்வை, சூரியன் பார்வை, குரு பார்வை. கிட்டத்தட்ட எத்தனை கிரகங்கள் அஞ்சாவது பாவகத்தை பார்க்குதுன்னா 5 கிரகங்களுடைய பார்வை. 5 கிரகங்களுடைய பார்வை உங்க ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தில் படுவதால் உங்க முன்னோர்களுடைய முழுமையான அனுகிரகங்கள் துளாராசியில பிறந்தவங்களுக்கு உங்க முன்னோர்களுடைய முழுமையான அனுகிரகங்கள் இந்த செப்டம்பர் மாதத்துல உங்க மேல படும். பூர்வீகத்திலிருந்து இடமாற்றம் ஆகணும்னாலும் இந்த நல்ல நேரம்தான். பூர்வீக பாக பிரிவினை செஞ்சுக்கிடணும்னாலும் நல்ல நேரம்தான். புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகளை நீக்கிக்கிறதுக்கும் இது நல்ல நேரம்தான்.
எல்லாரும் 10 மாதத்தில் தான் பிறக்கிறோம். ஒருத்தர் 100 பேருக்கு வேலை கொடுக்குற இடத்துல இருக்காங்க, ஒருத்தர் அந்த 100 பேரில் ஒருத்தராக இருக்கிறாங்க. முயற்சின்றது ஒன்று தான். எந்த நேரத்தில் அந்த முயற்சி செய்கிறோம், எந்த இடத்துல அந்த முயற்சி செய்கிறோன்றது தான் முக்கியம். 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கும் 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கும் ஒரே மாதிரியான ஒரு உழைப்பு தானுங்க. பட்டம் பார்த்து பயிர் செய்யணும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தகுந்த மாதிரி ஒரு வேலை செய்யணும். சரியா? தொடக்கம் சரியாக இருந்தால், வழி சரியாக இருந்தால், வழிகாட்டி சரியாக இருந்தால் வழி சரியாக இருக்கும். வழி சரியாக இருந்தால் போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போய் சேர்ந்துடலாம். பழக்கப்பட்ட பாதையில் பயணிக்கிறதுக்கும் பழக்கப்படாத பாதையில் பயணிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. யார் என்ன யூடியூப் சேனலில் சொன்னாலும் ஆஹா ஓஹோன்னு சொன்னாலும் இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. உங்களுடைய தலையெழுத்து என்ன? வேலை கொடுக்க முடியுமா, இல்லை அடுத்தவங்ககிட்ட வேலை செய்ய முடியுமா? சம்பாதிக்க முடியுமா அல்லது சாதிக்க முடியுமா? உழைக்க முடியுமா அல்லது உயர முடியுமா? உங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் முழுமையான ஒரு பலனை தெரிஞ்சுக்கிட முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் நடக்க போகிற விவரங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கிட முடியாது. ஒரு செயல் செய்யும் போது தயவு செய்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்க. வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய கிரக அமைப்புகள் பிரமாதமான கிரக அமைப்புகள். மறுபடியும் ஒரு 12 வருஷம் ஆகும் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்புகள் வர்றதுக்கு. காற்றடிக்கும் போது தூற்றிக்கோங்க, வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கோங்க. இந்த நேரத்தில் என்னுடைய பதிவு பார்க்கணுன்னு விதி இருந்திருக்கு. உங்கள் கண்ணில் படணும்னு எனக்கு விதி இருந்திருக்கணும், இல்லையா? நான் உங்கள் கண்ணில் படணும்னு உங்களுக்கு விதி இருந்திருக்கணும். இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு மெசேஜ் என் மூலியமாக உங்களுக்கு கொடுக்குதுன்னு நினச்சிக்கோ. வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும்னா இந்த தருணத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குதுன்றது ஒரு முறை பார்த்துக்கிடுங்க. துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த பதிவு நிச்சயமாக மன நிறைவை கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.